பாகிஸ்தான்ல இப்ப என்னடா நடக்குது? ஜென்செட் இளைஞர்கள் கொதிச்சு எழுந்துட்டாங்க. எங்கேயோ ஆரம்பிச்ச சின்ன போராட்டம் இப்போ எங்களை இந்தியாவுடன் சேர்த்திடுங்கன்னு கோரிக்கை வைக்கிற அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நிலைமை ஆரம்பிச்சது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல தான். கல்வி கட்டண உயர்வு, தேர்வுல குறைபாடுன்னு சில கோரிக்கைகளுக்காக அமைதியா போராட ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த ஜென்செட் மாணவர்களோட போராட்டம் இப்போ ஷெபாஸ் ஷெரீஃப் ஆட்சிக்கு எதிரா பெரிய கிளர்ச்சியா மாறி ஆட்சியாளர்கள் நாட்டை விட்டு ஓடக்கூடிய அளவுக்கு போகுமான்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. வங்கதேசம், இலங்கையில பார்த்தோமே, அந்த மாதிரி மக்கள் எழுச்சி தான் இங்கேயும் நடக்குதா? ஆரம்பத்துல இருந்தே அடக்குமுறை தான் அரசின் பதிலா இருக்கு. தடியடி, துப்பாக்கிச் சூடுன்னு வன்முறையை ஏவி விட்டுருக்காங்க. விஷயம் என்னன்னா, ஆட்சியாளர்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியமே தவிர இளைஞர்களோட எதிர்காலம் முக்கியம் இல்லைன்னு மாணவர்கள் சொல்றாங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாது. முசாஃபராபாத் பல்கலைக்கழகத்துல சும்மா ஆரம்பிச்ச ஒரு சின்ன எதிர்ப்பு இப்போ ஒட்டுமொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லயும் அதிர்வை ஏற்படுத்துது. முன்னாடி வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. இப்போ மாணவர்களை இந்த அரசு வன்முறையால் எதிர்கொண்டதுனால அங்க பதற்றம் உச்சக்கட்டத்துல இருக்கு. பெரும்பான்மை இல்லாத அரசு கவிழும் நிலையில இருக்கிறப்பவும் அடக்குமுறை குறையலைன்னா என்ன அர்த்தம்? இங்கதான் முக்கியமான விஷயம். பெரும்பான்மை மாணவர்கள் எங்களை இந்தியாவுடன் சேர்த்து விடுங்கள், நாங்கள் இந்தியராக அமைதியாக ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறோம்னு கோஷம் போட்டிருக்காங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. கல்வி சீர்திருத்தத்துக்காக கிளம்பிய போராட்டம் இப்போ பாகிஸ்தான் ஆட்சியாளர்களை நிலைகுலைய வச்சிருக்கு. தீவிரவாத அரசின் அடக்குமுறைக்கு முன்னால இந்த ஜென்சி இளைஞர்களின் எழுச்சி ஜெயிக்கணும்னு நாமளும் எதிர்பார்ப்போம். இது என்ன விளைவுகளை கொண்டு வரப்போகுது? கமெண்ட்ல சொல்லுங்க.